இந்த ஒரே ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை மட்டும் சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயகருக்கு நம்ம ஏத்தணுமா? இதை விநாயகர் கோவிலிலோ அல்லது நாம நம்மளோட வீட்டுல கூட விநாயகரோட உருவக படத்தை வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏத்துனா போதுமா? அப்படி இந்த தீபத்தை ஏற்றுறதுனால என்னென்ன நடக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமா நம்ம நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீருமாம். அது புதிய மனை, புதிய வீடுகள் வாங்குவது, நிலங்கள் வாங்குவது, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்லது புதிதாக தொழிலை நீங்கள் தொடங்க வேண்டும், இருக்கின்ற தொழிலிலிருந்து இன்னும் பெரிதளவுக்கு நீங்கள் முன்னேறுவதற்காக அந்த தொழிலை நீடிக்க வேண்டும் என்று நினைப்பவராக இருந்தாலும் நீங்கள் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் விநாயகரை மனதார நினைத்து முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு இந்த விளக்கை மட்டும் எப்படியாவது போட்டுவிடுங்கள். இதை காலையிலோ இலோ மாலையிலோ உனக்கு எந்த ஒரு நேரத்தில் டயமானது இருக்கின்றதோ அந்த நேரத்தில் மட்டும், அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு இந்த விளக்கை ஏற்றி பார். கட்டாயம் நீ நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு வெற்றி மேல் வெற்றியானது கட்டாயம் உன்னை தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. இந்த ஒரு விளக்கை நாம் எப்படி ஏற்ற வேண்டும், இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுகிறது என்பதை காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலாவதாக ஒன்பது எண்ணிக்கையில இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்ற போறோம். ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கு இருக்கிறது அல்லவா, மண் அகல் விளக்க ஒன்பது எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு இதற்கு அப்புறமா இந்த ஒரு தீபத்துல நீங்க நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றணும். அப்படி உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை வந்து எடுத்துக்கலாம். அதை இந்த ஒரு தீபத்தை நீங்க தரையில் வைத்து ஏற்றாமல் உங்களுடைய வீட்டில் வைத்து நீங்க தீபத்தை ஏற்ற போறீங்கன்னா ஒரு தட்டோ அல்லது தாம்பூலமோ நீங்க எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்துல அப்படியே நீங்க அந்த மண் அகல் விளக்க வைக்காமல் அதற்கு முன்னாடியே அந்த தாம்பூலத்தை முதல்ல வைத்து விட்டு ஒரு கை அளவுக்கோ அல்லது இரண்டு கை அளவிற்கோ முதல்ல கல் உப்பை போட்டுக்கோங்க. கல் உப்பை போட்டுட்டு அதற்கு மேல பச்சரிசி இருக்கிறது அல்லவா, பச்சரிசியையும் சிறிதளவு அதற்கு மேலேயே போட்டுட்டு அதற்கப்புறமா ஒன்பது எண்ணிக்கையில் இந்த மண் அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து விட்டு அதுல நல்லெண்ணெயோ நெய்யையோ நீங்கள் ஊற்றிவிட்டு ஒரு ஒரு திரி ஒரு ஒரு விளக்குக்கும் ஒரு ஒரு திரி என்று போட்டுவிட்டு அதற்கு அப்புறமாக விநாயகரை மனதார நினைத்து விநாயகருக்குரிய மந்திரங்களையும் கூறி விநாயகருக்கு இந்த ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தீபத்தை அதுவும் நீங்க அந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல ஏற்றணுமா. ஏற்றிட்டு விநாயகருக்கு தியானம் இருந்து உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், குறைகள் என அனைத்தையுமே நீங்கள் விநாயகரிடம் கூறி விநாயகருடன் போராட வேண்டுமாம். இதை மட்டும் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் நினைத்து செய்கின்ற அந்த காரியமானது உங்களுக்கு போதுமான அளவிற்கு வெற்றியை தேடிக் கொடுக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு செயலை மட்டும் சங்கடகர சதுர்த்தி நாளில் எப்படியாவது செய்து பாருங்கள். நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த ஒரு காரியத்தை நீங்க வீட்டில் செய்தாலும் சரி, அல்லது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் சென்று செய்தாலும் சரி, அது உங்களுக்குரிய விருப்பம். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.